பொதுவாக திருமணமான பெண்கள்ல சில பேருக்கு உடல் உறவுல அதிகளவு நாட்டம் இருக்காதுங்க. இதுக்கு பலவிதமான காரணங்கள் சொல்லப்பட்டாலும் வெளியில் சொல்ல முடியாத சில காரணங்கள் இருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாமா? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உடல் உறவின் போது ஏற்படும் வலி. பெண்களுக்கு உடல் உறவுல ஈடுபாடு குறையறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த நேரத்துல ஏற்படுற வலி தாங்க. சரி, அது எதனால ஏற்படுதுன்னு தெரியுமா? பெண்களுக்கு அந்த இடத்துல ஏற்படுற வறட்சி காரணமாவே அந்த இடத்துல வலி ஏற்படுதுங்க. இது கருத்தடை மாத்திரை, அலர்ஜி மாத்திரை பயன்படுத்துறதுனால இந்த வறட்சி ஏற்படுது. அந்த வறட்சியை போக்க அந்த இடத்துல ஈரப்பதத்தை உண்டாக்கணும். இதனால உங்க வலி படிப்படியா குறையும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா பிறப்புறுப்புல எரிச்சல் மற்றும் அலர்ஜி. இந்த பிரச்சனையால பெரும்பாலான பெண்கள் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. இது பாக்டீரியா பாரசைட் என்ற தொற்றின் காரணமா இந்த பிரச்சனை ஏற்படலாம். இந்த பாக்டீரியா கெமிக்கல் கலந்த வாசனை திரவங்களாலும் மற்றும் அந்த இடத்துல சோப்பு போடுவதாலும் ஏற்படுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பரபரப்பு, மனசோர்வு. ஒரு பெண்ணோட வாழ்க்கையில ரொம்பவும் சிக்கலான காலகட்டம் எதுன்னு பாத்தீங்கன்னா அது கர்ப்ப காலம் தாங்க. இந்த காலகட்டத்துல தான் உடல் மற்றும் மனதளவுல பிரச்சனைகள் வரக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால கர்ப்ப காலத்துல இருக்க ஒவ்வொரு பொண்ணுக்கும் நல்ல அரவணைப்பு தேவைங்க. சில உளவியல் காரணமா கர்ப்பமா இருக்க பெண்களுக்கு பரபரப்பு மற்றும் மனசோர்வு ஏற்படுதுங்க. இந்த பிரச்சனைக்கு அவங்க கணவர் அக்கறையுடன் கவனித்தால் மட்டுமே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உடல் உறவுல நாட்டம் இல்லாம இருக்கிறது. சில பெண்கள் கணவருடன் கூடுவதையே மிகப்பெரிய கடினமான காரியமா கருதி உடல் உறவையே வெறுக்கலாம். இது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அறியாமை மற்றும் உடல் உறவு என்றாலே கெட்ட விஷயம் என்ற கருத்து ஆழமா பதிஞ்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாம அக்கம் பக்கத்துல இருக்க பெண்கள் சொல்ற வேதனையான கதைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்குள்ள ஒரு பயத்தை ஏற்படுத்தி உடல் உறவுல நாட்டம் இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்குங்க. பல பேரு யோகாசனம் ஒரு ஆன்மீக தேவை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இது உகந்ததா இருக்கும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா யோகாசனம் உண்மையிலேயே பாலியல் உணர்வுகளை எந்த விதத்திலையும் பாதிக்காதுங்க. இது பாலியல் உணர்வை முழுமையா அனுபவிக்க ரொம்பவும் உதவியா இருக்கு. உங்களை யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா மேற்கூறிய வழிமுறையை ஃபாலோ பண்ணி அந்த பிரச்சனையிலிருந்து சீக்கிரம் விடுபடுங்க. அடுத்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.